Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இந்த சாயப்பாவின் வார்த்தைகளை கேட்பாயா? உனக்காக நான் கொண்டு வந்திருக்கின்ற இந்த நல்ல வாய்ப்பை நீ நழுவ விடாதே. இன்று உனக்கு சொல்லக்கூடிய விஷயமானது உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு ஒரு மிகப்பெரிய புரிதலை கொடுக்க வேண்டிய விஷயம். என்னவென்று உனக்கு எடுத்துச் சொல்ல வேண்டிய விஷயம். உன்னை சுற்றி நடப்பதை எல்லாவற்றிலும் உனக்கு சரியான ஒரு புரிதலை கொடுக்க வேண்டிய விஷயம். ஒரு பெண் தெய்வம் உன் இல்லத்திற்குள் வருவதற்காக துடித்து கொண்டிருக்கின்றது. இந்த பெண் தெய்வம் யார் என்று தெரிந்தால் நிச்சயமாக என் குழந்தை அவர்களை நீ உள்ளே வரவழைக்காமல் இருக்க மாட்டாய். யார் என்று தெரியாமலும் கூட என் குழந்தை நீ என்ன சொல்கிறாய் தெரியுமா? அப்பா, தெய்வங்கள் வீட்டிற்குள் வர வேண்டும் என்று தான் நான் நினைக்கின்றேன். அவர்களைத்தானே சர்வகாலமும் நான் நினைக்கின்றேன். எந்த தெய்வமாக இருந்தால் என்ன, யார் வந்தாலும் எனக்கு சந்தோஷம்தான். நான் யாரையும் வரவேண்டாம் என்று சொன்னதும் இல்லை, யாரையும் நான் தடுத்து நிறுத்தியதும் இல்லை என்று என் குழந்தை நீ சொல்கிறாய் அல்லவா? நிச்சயமாக நீ மனதில் நினைப்பதை இந்த அப்பா நான் புரிந்து கொள்ள முடிகின்றது. நீ யோசிப்பது எல்லாம் என்னவென்று உன் அப்பாவிற்கு நன்றாகவே தெரிகின்றது. நீ எதையுமே சுலபமாக வெல்லாம் இந்த வாழ்க்கையில் கடந்து விட மாட்டாய். நீ எப்பொழுதும் தெய்வ நம்பிக்கை அதிகமாக கொண்டிருக்கின்றாய். ஆனாலும் ஏதோ ஒரு விஷயம் தடுக்கிறது, ஏதோ ஒன்று இவர்களை தடுத்து நிறுத்த முயற்சி செய்கிறது. அப்படியானால் அதை என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். அப்படி எந்த விஷயம் நடக்கிறது என்பதனை த சற்று நீ நீதான் கவனிக்க வேண்டும். நீ செய்கின்ற காரியமாக இருக்கலாம், அல்லது உன் வீட்டில் உள்ளவர்கள் செய்கின்ற காரியமாக இருக்கலாம். என் குழந்தையே, நீ மட்டும்தான் எதற்கும் காரணமாக முடியாதல்லவா? உன் வீட்டில் இருக்கின்றவர்கள் யாரும் எதையும் செய்திருந்தாலும் கூட அது இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை நடத்தும் அல்லவா? அதனால் என் குழந்தை எதையுமே நீ கவனமாக உணர்ந்திட வேண்டும். எதையுமே நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கும் இந்த காலம் இந்த அப்பா உன்னை எந்த சூழ்நிலையிலும் எதையும் உனக்குள் சொல்லாவி செல்ல மாட்டேன். எந்த இடத்திலும் என் குழந்தைக்கு வாழ்க்கையில் கஷ்டங்கள் வர நான் அனுமதிக்க மாட்டேன். அதிலும் நல்லது நடக்கப் போகின்ற நேரம் அதை என்னவென்று நீ உணராமல் இருக்கிறாய் என்றால் நிச்சயமாக அதனை உனக்கு எடுத்துச் சொல்ல வேண்டியது என்னுடைய கடமை அல்லவா? அதை உன் முன்னால் கொண்டு வந்து நிறுத்த வேண்டியது என்னுடைய பொறுப்பல்லவா? அதைத்தான் உனக்கு எப்பொழுதுமே நான் செய்துவிட வருகின்றேன் என்பதனை நீ மறந்து விடாதே. உன் அப்பா நான் இருக்கின்ற இந்த காலங்களில் உனக்கு எல்லாமே சரியாகவே நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எல்லா விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் உனக்கு முறையாகவே கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எதையுமே யோசித்தோம், எதையுமே நினைத்தோம் என்று என் குழந்தை நீ கலங்க வேண்டிய அவசியம் உனக்கு நிச்சயமாக இல்லை. என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் இவை அத்தனையிலும் என் குழந்தை உனக்கு வேண்டியதையும் நீ விரும்பியதையும் சரியாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் தயாராக இருக்க வேண்டும். அப்பாவிற்கு தெரியும் என் குழந்தையினுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய நம்பிக்கை.
தெய்வம்தான் என்று. அதிலும் குறிப்பாக நீ எல்லா தெய்வங்களுக்குமே எந்த பாகுபாடும் இல்லாமல் பூஜைகளையும் அவர்களுக்கு நீ வைத்தியங்களையும் படைத்து வழிபாடு செய்கின்றாய். யாராவது ஒருவருக்கு நம்முடைய வார்த்தைகள் செவிகளில் கேட்டு நமக்கு நல்லதை செய்துவிட மாட்டார்களா? நமக்கு நல்லதை செய்யவில்லை என்றாலும் பரவாயில்லை, இவர்களுக்கு நமக்கு உறுதுணையாக இருக்கிறார்கள் என்பது மட்டுமே புரிந்தாலே போதும் என்று என் குழந்தை நீ யோசிக்கிறாய் அல்லவா? நிச்சயமாக உன்னுடைய எண்ணங்களையும் உன்னுடைய உணர்வுகளையும் என்னால் புரிந்து கொள்ள முடிகிறது. இந்த அப்பாவிற்கு உன் வாழ்க்கை நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்று தெரிந்து கொள்ள முடிகின்றது. நான் உன் முன் நின்று ஒன்றை எடுத்துச் சொல்லும் இந்த நேரம் உன்னை சுற்றி நடக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் என் குழந்தை நிச்சயமாக நீ சரியாக தெரிந்து கொள்கிறாய் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. உன்னோடு நான் வருகின்ற நேரமும் உனக்காக நான் தருகின்ற விஷயங்களும் இனி எல்லா சூழ்நிலையிலும் உனக்கு அடுத்தடுத்த நன்மைகளை நிச்சயமாக நடத்தி தர வேண்டும் அல்லவா? அடுத்தடுத்த வெற்றிகளை உனக்கு எப்பொழுதும் சரியாக புரிய வைக்க வேண்டும் அல்லவா? என்னாலும் இனி உனக்கு நான் எப்பொழுதும் போல நீ விரும்பிய விஷயங்களை நடத்தி கொடுக்கும் காலம் அத்தனையிலும் நீ வேண்டி விரும்பி நிற்கின்ற ஒவ்வொரு வெற்றியையும் நான் உனக்கு உறுதிப்படுத்தி கொடுக்காமல் எங்கும் சொல் செல்ல மாட்டேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய மன நிறைவான விஷயங்கள் உனக்கு இந்த வாழ்க்கையில் கொடுக்கின்ற எல்லா நன்மைகள் என்று அத்தனையிலும் உனக்கான உண்மைகளையும் உனக்கான புரிதல்களையும் என்றும் நான் உனக்கு கொடுக்க நினைக்கின்றேன் என்பதனை மறந்து விடாதே. இந்த நேரம் இனி என்ன வேண்டும் ஏது வேண்டும் என்று நாம் யோசித்து மனம் வருத்தம் அடையாமல் உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் நீ சரியாக புரிந்து கொண்டால் அது போதும். உனக்கு வேண்டியபடி எல்லாமே நிறைவாக உனக்கு கிடைக்கும் என்பதனை நீ உணர்ந்துவிட்டால் அது போதும். இந்த நேரம் இந்த நிமிடம் உனக்கு எல்லாம் சரியாகவே நடக்கப் போகின்றது. உனக்கு ஒன்றை சொல்லும் பொழுது அதில் ஆயிரம் காரணங்கள் இருக்கும் என்று நான் மீண்டும் மீண்டும் உனக்கு சொல்லிக் கொண்டு தான் இருக்கின்றேன். எந்த விஷயத்தை உன் வாழ்க்கை நடத்திவிட நான் முடிவெடுத்து விட்டாலும் அந்த விஷயத்தை நடத்தாமல் ஒருபொழுதும் நான் பின்வாங்கி விடுவது கிடையாது என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். இது ஒன்றே உன் வாழ்க்கையாக மாற வேண்டும் என்பது விதியாகும் நேரம் எந்த இடத்திலும் எதையுமே நீ தவிர்த்து விட எண்ணிவிடாதே. உனக்கென கிடைக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் இந்த அப்பாவினுடைய ஆசிகளோடு உன்னுடைய வாழ்க்கையாக மாறும். உனக்கு வந்துவிட்டது எல்லாமுமாக நான் இருக்கும் பொழுது உன்னை தேடி வருகின்ற இந்த பெண் தெய்வம் யார் என்று நீ அறியாமல் போகக்கூடாது. ஒருவேளை நீ அதிகமாக இந்த வாழ்க்கையில் விரும்பிய தெய்வம் இவர்களாக கூட இருக்கலாம் அல்லவா? நீ அதிகமாக நினைத்தது இவர்களாக கூட இருக்கலாம் அல்லவா? இவர்கள் மட்டும் வந்தால் போதும், இவர்கள் மட்டும் நம் வாழ்க்கையில் நாம் விரும்பியதை நமக்கு கொடுத்தால் போதும் என்று நீ யோசித்திருக்கலாம் அல்லவா? ஏன் அப்பாவை வேண்டாம், நமக்கு இவர்கள் மட்டும் வந்துவிட்டால் போதும் என்று நீ எண்ணியிருந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கு அதற்காக அப்பா ஒருபோதும் வருந்துவது கிடையாது. என் குழந்தையினுடைய வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருந்துவிட்டால் அது போதும். அது எனக்கு உச்சகட்ட மகிழ்ச்சியை கொடுக்கும். அது எனக்கு உச்சக்கட்ட நன்மைகளை கொடுக்கும். என் குழந்தை என்னவென்றும் ஏதுவென்றும் நீ யோசிக்கும் தருணம் உனக்கு எல்லாமுமாக சரியானதாக இந்த அப்பா கொடுப்பேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். மனதார நான் உனக்காக எதையும் ஏன் யோசிக்கின்ற இந்த தருணங்களில் அத்தனையும் நான் உனக்கு சரியாக சொல்லிக் கொடுப்பேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் எதையுமே உனக்கு கடந்து வர வேண்டும் என்று நினைக்கும் பொழுது அவை அத்தனையும் உனக்கு விரும்பியபடி நான் நிச்சயமாக சொல்லிக் கொடுப்பேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எந்த நிலையிலும் எந்த நொடியிலும் நான் உன்னோடு நிற்கின்ற இந்த காலங்களை என் குழந்தை நீ விட்டுவிடாமல் உனக்கு விரும்பிய சந்தோஷங்களை கொண்டு நிறைவாக நீ எல்லாவற்றையும் அடைய வேண்டும். இவர் உன் இல்லத்திற்குள் வரும்பொழுது அங்கே தடுத்து நிறுத்துகின்ற விஷயம் என்னவென்று முதலில் நான் சொல்கின்றேன். அதன் பிறகு இந்த பெண் தெய்வம் யார் என்று நான் உனக்கு சொல்லிவிடுகின்றேன். அப்பா சொல்வது அத்தனையும் உண்மை. உன்னுடைய வீட்டில் இருக்கின்ற ஒருவரால் தான் இந்த பெண் தெய்வம் உன் இல்லத்திற்குள் வர முடியாமல் தவித்து நிற்கிறது. அவர் யார் என்று நான் உனக்கு சொல்லிவிட வேண்டிய கட்டாயம். எப்பொழுதுமே உன்னுடைய வீட்டில் இருக்கின்ற ஒரு பெண் தீய வார்த்தைகளை அதிகமாக பேசுகின்றார். மற்றவர்களை ஒருமையில் பேசுவதும், எப்பொழுதுமே வீட்டிற்குள் வருகின்றவர்களுக்கு ஒரு தண்ணீர் கூட கொடுக்க மனமில்லாமல் இருப்பதும், எங்கே நம் இல்லத்திற்குள் வருகின்றவர்களுக்கு நாம் ஏதாவது கொடுக்க வேண்டுமோ என்று சொல்லி அவர்களை அதிகமாக தவிர்ப்பதும் இவர்களுடைய வேலையாக இருக்கிறது. இவளுடைய இது போன்ற எண்ணங்களும் போக்கும் எப்பொழுதுமே மற்றவர்களுக்கு பிடிப்பதில்லை. அதனால் பெரிதாக யாருமே உன்னுடைய இல்லத்திற்குள் வருவது கிடையாது. அதிலும் குறிப்பாக உன்னுடைய வீட்டிற்கு வெளியில் இருந்து வந்திருக்கின்ற ஒரு பெண், அதாவது அந்த வீட்டிற்கு ஒரு பெண் புதிதாக வந்திருக்கிறார்கள் என்றால் அந்த பெண்ணினுடைய குடும்பத்தை இவர்கள் துளி அளவு மதிப்பது கிடையாது. அவர்களை இவர்கள் பேசுகின்ற வார்த்தைகளை எல்லாம் காது கொடுத்து கேட்க முடியாது. அதிலும் அந்த பெண்ணினுடைய செவிகளுக்கு கேட்கும்படி அவர்களின் குடும்பத்தை தரைக்குறைவாக இவர்கள் நடத்துகிறார்கள். இது போன்ற விஷயங்கள் எல்லாம் நடத்துகின்ற ஒரு இல்லத்திற்குள் தெய்வ சக்தி என்பது நுழைவது மிகவும் அபூர்வம். அப்படியே தெய்வசக்தி நுழைந்த ஆளுமை அந்த வீட்டில் அவர்கள் விரும்பியதை நடத்தி கொடுக்க வேண்டும் என்று அவர்கள் நினைப்பதும் கஷ்டம் அல்லவா? என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் ஒருவனுடைய இல்லத்திற்குள் தெய்வம் நுழைய வேண்டும் என்று எண்ணம் கொண்டவர்கள் எப்பொழுதுமே தன் இல்லத்திற்கு வரக்கூடியவர்களிடத்தில் அன்போடும் கனிவோடும் நடந்து கொள்ள வேண்டும். பெரிதாக எதையும் செய்யவில்லை என்றாலும் கூட நம் வீட்டிற்கு வருகின்றவர்களுக்கு ஒரு சொம்பு நீரையாவது குடிக்க கொடுக்க வேண்டும். அப்படி நாம் குடிக்க கொடுக்கும் பொழுது நம் இல்லத்திற்குள் வருகின்றவர்கள் எப்பேற்பட்ட மனநிலையோடு வந்திருந்தாலும் அவர்களுடைய எண்ணங்கள் மாறும், அவர்களுடைய சிந்தனைகள் மாறும். அவர்கள் கெட்ட எண்ணத்தோடு வந்திருந்தால் கூட நாம் இவர்களுக்கு தீமைகள் செய்யக்கூடாது என்று அவர்களுடைய மனநிலையை அதுவெல்லாம் மாற்றிவிடும்.
இது போன்ற எண்ணங்களும் சிந்தனைகளும் நாம் மற்றவர்களுக்குள் விதைக்க வேண்டுமே தவிர நம்முடைய எண்ணங்களினால் மற்றவர்கள் நம் இல்லத்திற்குள் வரவே கூடாது என்ற ஒரு விஷயத்தை ஒருபொழுதும் விதைக்கக்கூடாது. இங்கிருக்கின்ற பலரும் இதைத்தான் செய்து கொண்டிருக்கின்றார்கள். உன் வீட்டிற்கு ஒருவர் வந்தால் அவர்களை மதிக்க தெரிய வேண்டும். அப்படி இருந்தால்தானே நாம் இன்னொருவர் இல்லத்திற்குள் செல்லும் பொழுது அவர்கள் நம்மை மதிப்பார்கள். இது கூட இன்று இருக்கின்றவர்களுக்கு புரியவில்லை என்றால் இதை நாம் எப்படி எடுத்துக்கொள்வது? இதை நாம் எந்த மனப்போக்கில் ஏற்றுக்கொள்வது? சற்று நீ எதையுமே சிந்தித்துப் பார். உன் வீட்டிற்கு வருகின்ற மனிதர்களை உபசரிக்க தெரியாதவர்கள் இல்லத்திற்கு தெய்வம் மட்டும் எப்படி நுழையும்? தெய்வம் மட்டும் எந்த எண்ணம் கொண்டு உள்ளே நுழையும் என்று சற்று சிந்திக்க வேண்டும். தெய்வமும் இவர்கள் நம்மை நம் நம்மை நலம் விசாரிக்க மாட்டார்கள், நிச்சயமாக இவர்கள் நம்மை எதிர்பார்க்க மாட்டார்கள் என்று சொல்லி உனக்காக வன வர நினைத்தது இருந்தாலும் உன்னை சுற்றி இருக்கின்ற இவர்களால் தெய்வம் உள்ளே வரவிடாமல் வெளியே நிற்கின்றது. இதனை நான் இந்த அப்பா உனக்கு என்று நான் சொல்லி இருக்கும் இந்த நேரம் நீ புரிந்து கொண்டால் நிச்சயமாக உன்னுடைய வீட்டில் இருக்கின்றவர்கள் இந்த பதிவினை நீ காண்பித்து விடுவாய், அவர்களும் தெரிந்து விடுவார்கள். ஆகையால் அப்பா சொல்வதை நீ வேத வாக்காக எடுத்துக்கொள். நிச்சயமாக உனக்கு எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.